சவுதி அரேபியாவைச் சேர்ந்த 16 பேர் அமெரிக்கா செல்வதற்கு தடை தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை விமர்சித்து எழுதி வந்த பத்திரிகையாளர் ஜமால் கசோக்கி கடந்த ஆண்டு அக்டோபரில் இஸ்தான்புலில் வைத்து கொல்லப்பட்டார். இதில் முகமது பின் சல்மானுக்கு தொடர்பு இருப்பதாக புகார் இருந்திருக்கின்றது. இந்த சூழலில் பத்திரிகையாளர் கொலையில் தொடர்புடையவர்கள் என 16 பேர் அடங்கிய பட்டியலை அமெரிக்கா வெளியுறவுத்துறை வெளியிட்டிருக்கின்றது. அவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய தடை விதிப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களது குடும்பத்தினரும் இந்த தடை பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது என்று நாங்கள் பார்த்த விடயம். சவுதி அரேபியாவைச் சேர்ந்த 16 பேருக்கு அமெரிக்கா நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்த்திருந்தோம்.